இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன முதல் வசனத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீங்கள் சிலுவையில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமானவைகள் ஐயா. அவைகளை நாங்கள் கேட்டு அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்த நீர் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. இன்றைக்கு இந்த முதல் வசனத்தை தியானிக்க போகிறோம் ஐயா. நீங்கள் கற்றுக் கொடுங்க, நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி பண்ணுங்க. இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். என்னோடு சேர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. மூணே மூணு ஸ்மால் இன்சிடென்ட்ஸ், அதை தான் தியானிக்க போகிறோம். நம்ம இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பற்றி நிறைய தியானம் கேட்டிருக்கோம். ஸோ நான் ரொம்ப டீட்டெயில்ஸ்க்குள்ளே நான் இங்கே போகலை. ஒரு சின்ன காரியத்தை மட்டும் அதில் சொல்லி அதில் தான் நம்ம முடிக்கிறோம். லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன முதல் வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 23:34. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கி கொண்டிருக்கிறார். யாரை அவர் மன்னித்தார்? மன்னிக்கிறதற்காக ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுகிறார். அவர் லிட்ரலி அவருடைய சரீரம் முழுவதும் உடைக்கப்பட்டது. அவருடைய அடிபடாத ஒரு இடமே இல்லை. அந்த அளவிற்கு அவர் நொறுக்கப்பட்டார். சரீரமெல்லாம் சதைகளெல்லாம் கிழிந்தது. ரத்தம் அவ்வளோத்தையும் ரத்தத்தையும் அவர் இழந்தார். முந்தின நாள்ல இருந்து அவர் ஒன்றுமே சாப்பிடலை, தண்ணி கூட குடிக்கல. எக்ஸ்ட்ரீம்லி டீஹைட்ரேட்டட். ஆனால் இந்த நேரத்தில் அவர் யாரை மன்னிக்கிறார் அப்படின்னு சொன்னால், அந்த சுற்றி இருந்து அவரை அவமானப்படுத்தி தூசித்து அவரை சிலுவையிலிருந்து இறங்கிவான்னு சொல்லி பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் அவர்களை மன்னிக்கிறார். கைகளிலும் கால்களிலும் ஆணி அடித்து தொங்கவிட்ட அந்த மக்களை மன்னிக்கிறார். இந்த லிட்ரலி அடித்து அவரை நொறுக்கின அந்த சேவகர்களை மன்னிக்கிறார். சிலுவையில் அறையப்படுகிறதற்கு ஒரு ஒப்பு கொடுத்த யூத ஜனங்களையும் லீடர்களையும் மன்னிக்கிறார். அந்த அவருடைய சீசர்கள் எல்லாரும் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, அவங்களே மன்னிக்கிறார். 3.5 வருஷம் அவங்க கூட இருந்தவங்க, அவரிடத்துல இருந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டு ருசி பார்த்தவர்கள் அத்தனை பேரும் விட்டுட்டு போயிட்டாங்க. அவர்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறார். அது மாத்திரம் இல்லை, உங்களையும் என்னையும் மன்னிக்கிறார். இத்தனை வருஷமா நமக்கு இந்த வேதாகமத்தையும் கையில கொடுத்து அத்தனை காரியங்களையும் நமக்கு எழுதி கொடுத்து ஃபாலோ மீன்னு சொன்னப்புறம், ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நம்ம அநேக நேரம் அவரை விட்டு விலகி போய் நம்மளுடைய வழிகளை நடந்து அவர் நம்முடைய பாவத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, அந்த பாவத்தையும் அவர் மன்னிக்கிறார். அப்போ யோசித்து பார்த்தோன்னா, பெயின்ல ஒரு மனுஷன் தொங்கி கொண்டு இருக்கிறான். அந்த பெயினுக்கு காரணமாக இருந்தவங்களை மன்னிக்கிறார். நமக்கு விரோதமாக யாராவது ஒரு ஜனங்களை ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டேன்னா அதை மனசுலேயே வச்சுக்கிட்டு வேதனைப்பட்டு கொண்டு அவங்கள சில நேரம் சொல்லுவோம், ஓகே நான் அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவோம். ஆனால் அதை மனசில் வச்சுட்டே தான் இருப்போம். அதை முழுசும் மறக்கிறதே இல்லை. அவங்களுக்கு ஒரு காரியம் நன்மை செய்ய வேண்டிய ஒரு காரியம் வரும்போது அதை நம்ம செய்கிறதுக்கு நம்ம முன் வர மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போய் விடுவோம். இருதயத்தின் ஓரத்தில் நம்ம அவங்கள ஒதுக்கி வைத்து விடுவோம். அப்படி இல்லைன்னா அந்த கோபத்தையும் கசப்பையும் வச்சுக்கிட்டே இருப்போம். பார்க்கும்போதெல்லாம் ஒரு கோபம், ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே, இல்லைன்னா இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு புலம்பலாக புலம்பிகிட்டு இருப்போம். அப்படி எதுவுமே இல்லாமல் அந்த பெயினில் தொங்கி கொண்டிருக்கிற அந்த செகண்ட்லேயே காரியத்தை பண்ணினவங்களை அவர் வந்து மன்னிக்கிறார். நம்மளால முடியுமா? நம்மளுக்கு ஒருத்தரை மன்னிக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகுது? அதுக்கு நம்ம அவ்வளோ டைம் எடுத்துக்கிறோம். பத்து தடவை கத்தனை அத்தனை தடவை கர்த்தர் சொல்லி வசனங்கள் மூலமாக பேசின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மன்னிக்கிறோம். அப்படி இல்லை, இன்ஸ்டண்டாக அந்த நேரத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட் மன்னிச்சது போல நம்மளும் மன்னிக்கிறதுக்கு நம்ம மாறினா தான் இயேசு கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டவர்களாக நம்ம இருப்போம். வேதத்தில் அவருக்கு மிகவும் பிரியமாய் வாழ்ந்த தேவ மனிதர்கள் அப்படி தான் இருந்தாங்க. தாவீதை எடுத்துக்கொண்டா தாவீது என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் இயேசு கிறிஸ்து கர்த்தர் சொல்கிறார். அவனும் நம்மளை போல ஒரு பாவமான மனுஷனாக இருந்தாலும் அவன் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா எப்படி இருந்தான்னா, இந்த மாதிரி தனக்கு விரோதமாக செஞ்சவங்களும் அவன் மன்னிக்கிறதற்கு அவன் கற்றுக்கொண்ட. விசேஷமாக சவுலுடைய மாமனார் முந்தின கிங்கு. ஆனால் கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணி வைத்ததுனால சவுல் வந்து தாவீது மேலே மிகவும் பொறாமை கொண்டவராக அவனை கொலை செய்யணும்னு வகை தேடி அவன் ஒன்றுமே இல்லாமல் அவனை விரட்டி விரட்டி அடிக்கிறான். எங்கே போனாலும் விரட்டுறான். அவனுடைய குடும்பத்தில் அவனுடைய மருமகன் அவனுடைய மகள்கிட்ட பிரித்து வைத்து விடுகிறான். அவன் அந்த ராஜ்யத்தில் அவன் ஒரு பெரிய ஒரு போர் வீரனாக இருந்தான். அதிலிருந்து அவனை விடுவித்து விட்டு அவனை எப்படியாவது கொலை பண்ணணும்னு ஈட்டி எடுத்து கொலை செய்யறதுக்கு வழிவகுக்கிறான். அவன் அதிலிருந்து தப்புன உடனே அவனை விரட்டி பிடிக்கிறதற்காக ஒவ்வொரு தடவையும் போர்ச்சவர்கள் கூட்டிக் கொண்டு போகிற இடங்கள்லாம் விரட்டி விரட்டி அவனை ஒன்றுமே இல்லாமல் அவனை ஓட விட்டான் வருஷ கணக்கில். அப்படிப்பட்ட சவுல் பெலிஸ்தர்களுடைய கையில இறந்து போன போது சவுலும் யோனத்தான் இறந்து போனார்கள் என்று தாவீது கேள்விப்பட்டு தாவீது சொன்னது என்ன? தாவீது சந்தோஷப்படலை. அப்படியா, அவன் எனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு அவன் இப்படி அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்லாம் கூட நினைக்கல. அழுறான், சவுலுக்காக யோனத்தானுக்காக அழுறான். எப்படி எப்படி அழுதான் அந்த இதை நம்ம படிக்கலாம். 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் அந்த அந்த இது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை எடுத்து நான் படிக்கிறேன். தாவீதும் 11ஆம் வசனம், தாவீதும் அவனோடு இருந்த சகல மனுஷரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு சவுலும் அவன் குமாரன் யோனத்தானும் கர்த்தருடைய ஜனங்களும் இஸ்ரவேல் குடும்பத்தாரும் பட்டயத்தால் விழுந்தபடினால் புலம்பி அழுது சாயங்காலம் மட்டும் உபவாசம் வந்தார்கள். தாவீது சவுல் தனக்கு எதிரியா இருந்த சவுல், ராஜ்யத்தை விட்டு தன்னை திருத்து ஒண்ணுமே இல்லாம ஜீரோ வாக்குன இந்த சவுல் இறந்து போனா என்று கேள்விப்பட்ட போது அவனுக்காக துக்கித்து அழுது புலம்புனானாம். இந்த மனுஷனை தான் கர்த்தர் சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன். ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில காட்டின அந்த கைண்ட்னஸை, அந்த ஃபர்கிவ்னஸை தாவீது காமிச்சான். அவனுடைய இருதயம் தேவனுடைய இருதயத்துக்கு ஒத்த இருதயமாக இருந்தது. உங்களுடைய இருதயம் என்னுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நமக்கு விரோதமாக ஒருத்தர் ஒரு சின்ன காரியம் செஞ்சிருப்பாங்க, அதை பிடிச்சி வச்சுட்டே இருப்போம். அப்படி இல்லாதபடி மன்னித்து மறந்து அவங்களுக்கு நன்மையை தேடுவோம், அவங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்து அப்படித்தானே சொல்லுகிறார், சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொல்கிறார். உங்களுக்கு துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்னு சொல்கிறாரு. நம்ம ஒருத்தங்களை மன்னிச்சாதான் கர்த்தர் நம்மளை மன்னிப்பார். ஓகேயா? அதை மன்னிக்கிறது ஏதோ பேரளவிலான மன்னிப்பு இல்லை, இந்த விதமான ஒரு மன்னிப்பா, ஒரு ஆழ்ந்த அனுபவமாகிய மன்னிப்புக்குள்ள நம்ம போகணும்.
நம்ம அநேக நேரத்தில் பழி வாங்குதல் தேவனுக்குரியது, நமக்குரியது அல்ல. யாரையும் நியாயந்திருக்கிறது நமக்குரியது அல்ல, தேவனுக்குரியது. அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். நம்முடைய வேலை நமக்கு விரோதமாக செய்கிறது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உடனே மன்னித்து இந்த விதமான எக்ஸ்ட்ரீம் லவ் அண்ட் கைண்ட்னஸை காமிக்கணும். யோசேப்பு என்கிற ஒரு மனிதன் இருந்தான், வாலிபன். அவனுடைய சகோதரர்களாலேயே அவன் ஒரு அடிமையாக எகிப்தியரிடத்துல விற்கப்பட்டான். அங்கு அவன் பட்ட பாடுகள் சொல்ல முடியாதது. அவன் ஏற்கனவே சிறு வயதிலே தாயை இழந்தவன், தகப்பனாரை விட்டு பிரிந்து, குடும்பத்தை விட்டு பிரிந்து, ஒரு பாஷை தெரியாத, இனம் தெரியாத ஒரு தேசத்துல போய் இருந்து அங்கிருந்து திரும்பி வருவோங்கிற நிச்சயமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு அடிமையாக விற்கப்பட்டு, அந்த அடிமைகள்ட்ட அந்த காலத்துல எப்படி ட்ரீட் பண்ணப்பட்டாங்க, அவங்களுக்கு லிட்டரலி அவங்களுக்கு எஜமான்கள் அவங்களை எப்படி வேணா ட்ரீட் பண்ணலாம், ஒரு மிருகத்துக்கு சமமாக கூட ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு தவறாக அவனை அக்யூசேஷன் கொடுத்து அவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு எப்படியாக அவன் வருஷங்களை, எத்தனையோ வருஷங்களை, கிட்டத்தட்ட 10-13 வருஷங்களை அவன் வருத்தத்தில் கழித்தான். அதுக்கெல்லாம் காரணமாக இருந்த சகோதரர்கள் எகிப்துக்கு வாராங்க தானியம் கொள்றதுக்கு. அப்பொழுது யோசேப்பு எகிப்தினுடைய அதிபதியாக உட்கார்ந்துருக்கிறான், பார்வோனுக்கு செகண்ட் இன் கமாண்டாக உட்கார்ந்துருக்கிறான். அவனுடைய சகோதரர்கள் வந்து நிற்கிறத பார்க்குறான். அவங்க மேலே கோபத்தையோ எரிச்சலையோ ஒரு துளி கூட காட்டலை. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவங்களை கவனித்தான், அவங்களை குடும்பங்களை கவனித்தான். 70 பேர் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து இந்த எகிப்துக்கு வந்தாங்க. அவங்களை போஷித்து அவர்களை கவனித்தான். அவங்கள மாத்திரம் இல்லை, அவங்களுடைய சந்ததியும் சந்ததியும் கவனித்தான். அவன் பொறுப்படுத்தி கொண்டான், நன்மையை காண்பித்தான். அப்போ அவனுடைய சகோதரர்கள் பயந்து நிற்கும்போது அவன் சொல்கிறான், ஆதியாகமம் 45 அதிகாரத்தில் நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்கும். ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்கிறேன். ஆதியாகமம் 45 5ஆம் வசனம், 4-5. அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரர் நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவரிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதனால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். என்னை நீங்கள் அனுப்பிட்டோம், இப்படி வித்து விட்டோமேன்னு சொல்லி பயப்பட்டுறாதுங்க, சஞ்சலப்படாதுங்க. நீங்கள் அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். இந்த குடும்பத்தையும் இந்த தேசத்துல இந்த குடும்பத்தை கவனிக்கணும், பாதுகாக்கணுங்கிற ஜீவ ரட்சணை, உங்கள் ஜீவனை பாதுகாக்கணுங்கிறதுக்காக கடவுளை நான் முன்னாலே எனக்கு அனுப்புனார். அவ்வளோதான். நீங்கள் என்னை வித்து போட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படாதீங்க, அதுக்காக சஞ்சலப்படாதுங்க. சொல்லக்கொண்டாத விதமான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக அனுபவித்த இந்த சின்ன பையன்தான். He was only probably 30 when this happened. அவன் சொல்கிறான், நீங்கள் அதை குறித்துலாம் கவலைப்படாதுங்க, கடவுளை தான் நீங்கள் அனுப்புனார்.
We need to have that kind of a heart. Understand the God's purpose in everything that happens. கடவுள் என்ன நோக்கத்திற்காக சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிறாங்க புரிந்து கொள்ளணும். எய்தவனிற்கு அம்பை நோவான் என்ன மாதிரி ஏதோ ஒன்றுத்துக்காக யார் மேலேயாவது ஒரு கோவத்தை வச்சுக்கிட்டு அதையே பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு நம்ம அந்த கோவங்களையும் கசப்புகளையும் இருதயத்தில் வைத்திருக்கவே வேண்டாம். தூக்கி போடுங்க. நம்ம இருதயத்தில் ஏதோ நல்ல எவ்வளோ நல்ல காரியங்களை வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட காரியங்கள் இருக்குது. There are so many நல்ல காரியங்கள், நல்ல இதுகளுக்கு நம்மளுடைய சிந்தனைகளையும் நம்மளுடைய இருதயத்தையும் நம்ம வைக்கிறதுக்கு பல இந்த மாதிரி ஒரு கோபங்களையும் எரிச்சலுக்கும் நமக்கு இடமே வேண்டாம். இந்த யோசேப்பை தான் கடவுள் உயர்த்தி வைத்திருந்தார், அதிபதியாக உயர்த்தி வைத்திருந்தார். இந்த சவுலை மன்னித்த அந்த தாவீதை தான் ராஜாவாக, இஸ்ரவேல் ராஜாவாக மன்னித்து வைத்திருந்தார், உயர்த்தி வைத்திருந்தார். சிலுவையில கூட தன்னுடைய அறைந்தவர்களையும் எல்லா தனக்கு விரோதமாக பாவம் செய்த அத்தனை பேரையும் மன்னித்த இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்த அந்த ராஜாதி ராஜாவாய இயேசு ராஜா திரும்பவும் வரப்போகிறார். இந்த பூமியை ஆள வரப்போகிறார். அவர் King of Kings, Lord of Lords. அந்த heart, if you want to be in a better position, கடவுளால் ஆசீர்வதிக்கப்படணுமா, அடுத்தவங்களை மன்னிங்க, அடுத்தவங்களுக்கு தீமை செய்தவங்களுக்கு நன்மை செய்யுங்க. இதை தான் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். எல்லா காரியத்திலையும் நம்ம இயேசு கிறிஸ்துவின் மாதிரியை அவருடைய சாயலை தரித்து கொள்ளணும். நம்ம உயர்த்தப்பட வேண்டும் என்றால் பூலோகத்திலையும் சரி, நம்ம பரலோகத்திலையும் சரி, இயேசு கிறிஸ்துவின் சாயலை நம்ம தரித்து கொள்ளணும். அவருடைய இருதயம் போல நம்மளுடைய இருதயம் மாறணும். அவரை போல நம்மளுடைய குணாதிசயங்கள் மாறணும். அவர் சிலுவையில் அறிஞ்சவங்களை கூட மன்னிச்சது போல நாமளும் மன்னிக்கணும். அவங்களுக்கு நன்மையை தேடணும். தன்னை கொலை செய்கிறதற்கு சுற்றி சுற்றி விரட்டி அடித்த சவுலைக்கு நன்மை செய்தது போல தாவீதை போல நம்மளுடைய இருதயம் மாறினாதான் இருதயத்துக்கேற்ற தாசன் அப்படின்னு சொல்லி தாவீதை சொன்ன போல நம்மளுக்கும் கர்த்தர் சொல்லுவார். தாவீதுக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உன்னுடைய சந்ததியில இந்த அரசாணையில இருக்கிறதற்கு ஒரு உன்னுடைய சந்ததியில சந்ததி இல்லாமல் போவதில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவருடைய தாவீதுடைய சந்ததியில இயேசு கிறிஸ்து வந்தாருன்னா கடவுள் அவனுக்கு கொடுத்த அந்த ஒரு ப்ராமிஸ் தான், அந்த ஒரு உடன்படிக்கை அவர் நிறைவேற்றினார். நம்மளோடும் உடன்படிக்கையை பண்ணுவார். நம்மளுடைய இருதயம் அவருக்குள்ள செம்மையாக இருக்கணும்னா ஜெபித்து இந்த ஒரு இருதயத்தை நம்ம கடவுள்கிட்ட தந்து கேட்டுக்கொள்வோம். மற்றதெல்லாம் எல்லாவற்றையும் கடவுள் பொறுப்படுத்திக் கொள்வார். சரியா? பழி வாங்குதல் எனக்குரியதுன்னு சொல்லியிருக்கார், நியாயந்திருப்பது அவருக்குரியதுன்னு சொல்லியிருக்கார். நம்ம யாரையும் குறித்து நியாயந்திருக்க வேண்டாம், யாரையும் நம்ம பழி வாங்கினாலும் நமக்கு தேவையே இல்லாத விஷயம். எவ்வளோ நன்மையான காரியங்கள் நம்ம இதயத்தில் நம்ம வைக்கலாம். கர்த்தருக்குரிய காரியங்களை நம்ம இதயத்தில் வைப்போம். ஜெபித்து முடிப்போம். கர்த்தாவே, இந்த முதலாம் வசனத்தில் நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை கர்த்தாவே அடுத்தவங்களை மன்னிக்கணும், அவங்களுடைய எங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்யணும், எங்களுக்கு விரோதமாக செய்கிறவங்களுக்கும் கர்த்தாவே நாங்கள் எப்படி அவங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக ஜெபிக்கணும், அவங்களுக்கு நாங்கள் முடிந்த அளவுக்கு எங்களால் முடிந்த நன்மைகளை செய்யணும். கர்த்தாவே, அப்படிப்பட்ட ஒரு குண அதிசயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் காண்பித்தீங்க.
எங்களை நீங்கள் அப்படி மாற்றுங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய சகோதரர், உங்களுடைய பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உங்களுடைய நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. அவங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா. இந்த லென்ட் டேஸில் கர்த்தாவே லார்ட் அவங்களுக்கு கர்த்தாவே உமக்குள்ள க்ளோஸாக வர கிருபை தாங்க. என்ன ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கி இந்த மெசேஜை கேட்குறதுக்காக உட்காந்துருக்காங்களோ அந்த நோக்கத்தை நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் சரி பண்ணி கொடுங்கப்பா. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுங்கப்பா. அவங்கள ஆசீர்வதிங்க, உங்கள் குடும்பத்தினரை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே எல்லாவற்றுக்கும் மேலே அவங்க ஸ்பிரிச்சுவலாக நாங்கள் எல்லாரும் வளர்றதுக்கு உதவி பண்ணுங்க ஐயா. கர்த்தாவே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை மற்றும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்கீங்களே ஐயா. உம்முடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நாங்கள் தேடும்போது எங்களுடைய எல்லா காரியங்களையும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்வீர் ஐயா. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபங்களை ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இரண்டாவது வார்த்தை சிலுவையில் இயேசு கிறிஸ்து இரண்டாவது வார்த்தையில் நம்ம நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.